அவிநாசி சட்டமன்ற தொகுதி மக்கள் சுமார் 50 ஆண்டு காலம் போராடிட்டு இருந்தீங்க. பல்வேறு ஆட்சி வந்தது, ஆட்சியாளர்களாம் கோரிக்கை வச்சீங்க. இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்காக இந்த பகுதி மக்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருந்தது. அம்மாவுடைய கவனத்திற்கு வந்தவுடன் அதிமுக அரசாங்கம் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்றப்படும் என்று அறிவித்தார்கள். அதனுடைய அறிவிப்புக்கு இணங்க அம்மா அவர்கள் மறைந்தாலும் அம்மா கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றுகின்ற விதமாக நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில் அம்மாவுடைய அரசாங்கம் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்றுவோம் என்று அறிவிப்பு கொடுத்து முழுக்க முழுக்க மாநில நிதியில் இருந்து சுமார் 1652 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை அதிமுக அரசாங்கம் கொண்டு வந்தது. நானே நேரடியாக அவிநாசிக்கு வந்து அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டி விட்டு சென்றேன். அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது இந்த திட்டம் வேகமாக துரிதமாக செயல்பட்டு கிட்டத்தட்ட 85% அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நிறைவேற்றுகின்ற அந்த சூழ்நிலையில ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு திமுக அரசாங்கம் அமைந்தது. அதுக்கு பிறகு இந்த விடியா திமுக அரசு இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை முடக்குகின்ற நிலையிலே தான் இருந்தது. அந்த திட்டம் வேகமாக விரைந்து செயல்பட்டு நம்முடைய விவசாயிகளுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதாக இல்லை. அதற்கு மாறாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக 85% இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டு இருந்த நேரத்தில் ஏதேதோ காரணத்தை சொல்லி காலதாமதம் செய்து கொண்டிருந்தார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில் சட்டமன்றத்தில் தொடர்ந்து இதற்கு அழுத்தம் கொடுத்தோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுக்கூட்டத்தில் தொடர்ந்து பேசணும். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும், சுணக்கம் ஏற்பட்டிருக்கிறது, திட்டம் ஆமை வேகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, இதை துரிதப்படுத்துங்கள் என்று தொடர்ந்து சட்டமன்றத்தில் அழுத்தம் கொடுத்த காரணத்தினால அவர்கள் கடந்த ஆண்டு அந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டதாக சொல்லி அத்திக்கடவு அவிநாசி திட்டம், அதன் மூலமாக இந்த அவிநாசி சட்டமன்ற தொகுதியில் பெரும் பகுதியில் இருக்கின்ற ஏரி, குளம், குட்டைகள் நீர் நிரப்பப்பட்டது. காலையில அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தின் சார்பாக கட்சி சார்பற்ற விவசாய சங்க பிரதிநிதி கலந்து கொண்டு பேசுகின்ற பொழுது, இது இன்னும் எங்களுக்கு முழுமை பெறல, கடை கோட்டிருக்கின்ற அந்த ஏரிகள் குளம் குட்டைக்கு இன்னும் நீர் வந்து சேரல, வேண்டுமென்றே திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழக அரசு இங்க இருக்கின்ற அந்த பகுதிக்கு நீர் கொண்டு வராத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. ஆகவே அதிமுக அரசு வந்தவுடன் அந்த கடை கோட்டில் இருக்கின்ற விவசாயிகளுக்கும் ஏரிகள் நிரப்பப்பட வேண்டும் என்று கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் அரசியல் கால் புரட்சியை கொண்டு அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக வேண்டும் என்று இந்த விவசாயிகளை வஞ்சிக்காதீர்கள். விவசாயிகள் இரவென்றும் பகலென்றும் பாராமல் உழைக்கின்ற அந்த விவசாயிகளுடைய கனவு நனவாக்கப்பட்டது அதிமுக ஆட்சியிலே. ஆனால் உங்களுடைய ஆட்சியிலே அதை நிறைவேற்றுவதற்கு பல்வேறு தடைகளை செய்து ஏதோ இப்பொழுது நிறைவேற்றுகின்றீர்கள், அதுவும் முழுமை பெறவில்லை என்று விவசாயிகள் வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த திட்டம் முழு அளவில் செயல்படுத்தப்படும். அது மட்டுமல்ல, இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் எந்த காலகட்டத்திலும் இந்த பகுதிக்கு மக்களுக்கு நீர் இல்லாமல் இருந்துவிடக்கூடாது என்பதற்காக இன்றைக்கு பவானி சாகர் அணையிலிருந்து உபரி நீர் வராமல் இருக்கின்ற அந்த காலகட்டத்தில் அந்த நீரை அங்கங்கே இருக்கின்ற சேமித்து வைத்து அதன் மூலமாக இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தொடர்ந்து விவசாயிகளுக்கு ஏரிகள் நிரப்பப்பட வேண்டும். அதற்காக மேட்டுப்பாளையத்திலிருந்து பவானி வரை 6 தடுப்பணை நாங்களுடைய அதிமுக ஆட்சியில் அறிவிக்கப்பட்டோம். அந்த 6 தடுப்பணை மூலமாக இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு சுமார் 1.25 டிஎம்சி தண்ணீர் அதன் மூலமாக நீர் ஏற்று மூலமாக கொடுக்கலாம். ஏதாவது வறட்சி ஏற்பட்டு ஒரு வேளை அணையிலே நீர் இல்லாமல் போயிருந்தா அப்ப இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் இருக்கின்ற விவசாயிகள் பாதித்து விடுவார்கள். அப்படி பாதிப்புக்கு ஆளாகக்கூடாது என்பதற்காக அதிமுக அரசாங்கம் முன்னெச்சரிக்கையா 6 டேம், அதாவது 6 கதவணை தடுப்பணை நான் கட்டணும் அறிவித்தோம். 2 தடுப்பணை 30% நிறைவேற்றப்பட்டது. 4 தடுப்பணைக்கு அடிக்கல் நாட்டினோம். விடியா திமுக ஆட்சி வந்த பிறகு அந்த தடுப்பு அணையினுடைய உயரத்தை குறைச்சிட்டாங்க. எவ்வளவு கேவலமான ஒரு அரசாங்கம், எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த திட்டத்தை கொண்டாந்துருக்கிறோம். இதுக்கு வறட்சியான காலத்தில் கூட இந்த மக்களுக்கு தேவையான நீர் தடையில்லாம கிடைக்க வேணும்.
அதற்காகத்தான் 6 தடுப்பணையை பவானி ஆற்றில் கொண்டு வந்தோம். அதையும் இந்த அரசு இன்றைக்கு வேண்டும் என்ற திட்டமிட்ட அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக அந்த தடுப்பணையுடைய உயரத்தை குறைச்சிருக்காங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி தடுப்பணையுடைய உயரத்தை உயர்த்தப்பட்டு தேவையான நீர் தேக்கி எந்த காலகட்டத்திலும் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திலே பயன்பெறுகின்ற விவசாயிகள் பாதிக்க கூடாது. அது எங்களுடைய நிலைப்பாடு, எங்களுடைய லட்சியம். இன்னும் 100 ஆண்டு காலமானாலும் இந்த திட்டம் எந்த ஆட்சியில் வந்தது என்று சொன்னால் அதிமுக ஆட்சியில் வந்தது என்று வரலாறு சொல்லும்.